Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னை நிறைய பேர் பார்ப்பாங்க. பார்க்குறவங்கெல்லாம் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னா, அம்மா முன்ன மாதிரி நிறைய வீடியோஸ் கொடுங்கம்மா, ஏம்மா வீடியோஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா. அப்படி கிடையாதுங்க. நான் தினம்தோறும் ஏதாவது ஒரு தகவலை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னை நம்பி இவ்வளோ சொந்தங்கள் வந்திருக்கீங்களே, உங்களை நான் ஏதாவது தகவல் தராமல் விட்டுருவேனா? அதனால் எனக்கு தெரிஞ்ச நல்ல தகவல்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு அது உபயோகமாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போதே பக்கத்தில் பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனையும் அழுத்திட்டிங்கன்னா நான் தரக்கூடிய தகவல்கள் எதுவாக இருந்தாலும் உங்களை வந்து சேர்ந்துடும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திடுங்க, சரிங்களா? சரி, இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நோய் தீர பரிகாரம் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் சொல்கிறது உண்டு, நம்ம வினை பயனுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து எல்லா வாழ்க்கை இதுலேயும் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. கஷ்டமோ சந்தோஷமோ நோயோ கடனோ பகையோ எதுவாக இருந்தாலும் நாம் செஞ்சதுக்கு கடவுள் நமக்கு தரக்கூடிய ஒரு விஷயம் தானே அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. ஆனாலும் நம்ம ஏன் பரிகாரங்கள்லாம் செய்கிறோம்? பரிகாரங்கள் செய்யும்போது நமக்கு வரக்கூடிய துன்பங்களை தாங்கக்கூடிய மனப்பக்குவம் வரும். அதனால தான் நம்ம பரிகாரங்கள் அப்படின்றத செய்கிறோம். அதனால் நம்ம பரிகாரம் செஞ்சுட்டா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு கிடையாது. எந்த துன்பங்கள் வந்தாலும் நான் ஏதோ தெரியாமல் தவறு செஞ்சுருக்கேன், அந்த தவறுக்கான ஒரு தண்டனை கடவுள் தரக்கூடிய சில துன்பங்கள், அந்த துன்பங்களை நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நமக்கு வரணும் இல்லையா? அதை இந்த பரிகாரங்கள் நமக்கு தரும். அப்போது இந்த பரிகாரங்கள் நாம் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதற்கும் ஒரு மனப்பக்குவம் வேணும். எவ்வளோ நாள் தான் செய்கிறது இதை அப்படின்ற ஒரு விரக்தி, அலட்சியம் இதெல்லாம் வராமல் நாம் ஒரு பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நாமே எதிர்பார்க்காத விதமாக நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் அப்படிங்கிறது பனிக்கட்டியாக கரைஞ்சு போயிடும், சரிங்களா? அந்த வகையில் இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னா நோய் தீருவதற்கான பரிகாரம். நோய் தீரணும் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் தலைவலியிலிருந்து கால் வலி வரைக்கும் முட்டி வலி எதுவாக இருந்தாலும் நமக்கு அந்த நோய் துன்பத்தை தருது. நம்மளுடைய குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கு சில நோய்கள் துன்பத்தை தருது, அதனால நமக்கு வேதனை அப்படின்றது வருது அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணலாம். இது வந்து பாதிக்கப்பட்ட நபர், அதாவது உங்கள் மகளுக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மகளுக்கு தீராத தலைவலி, அவங்களால இந்த பரிகாரத்தை பண்ண முடியும், ஆனால் அவங்க வந்து வேலைக்கு போகிறாங்க, அவங்க வந்து கோயிலுக்கெல்லாம் வரமாட்டாங்க, அவங்களுக்கு இந்த பரிகாரத்துலலாம் நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த எண்ணங்களை எல்லாம் மாற்றிக்கிட்டு பரிகாரங்கள் அப்படின்றத பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண சொல்லுங்கள். ஏன்னா நாம் செய்யக்கூடிய அடுத்தவர்களுக்காக நாம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம மகளாகவே இருந்தாலும், நம்ம மகனாகவே இருந்தாலும், நம்ம கணவராகவே மனைவியாகவே இருந்தாலும், நாம் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது அடுத்தவர்களுக்காக நாம் செய்கிறோம் அப்படின்னா அது 50% தான் வேலை செய்யும். யார் கர்த்தாவோ அவங்க தான் அந்த பரிகாரத்தை முழுமையாக செய்யணும். இப்போ ஒரு ஜாதகம் பார்க்குறீங்கன்னா அந்த ஜாதகத்தில் உங்கள் மகனுக்கு வந்து இந்த ஒரு தோஷம் இருக்குமா, அதனால இந்த பரிகாரத்தை பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டா, காலையில் மகன் வந்து காலையில் வேலைக்கு போயிடுறாங்க, அவனால் பண்ண முடியாது, அப்போ நான் பண்ணுறேன் அப்படின்னா யாருக்கு வந்து வயிற்று வலியோ யாருக்கு வந்து தலைவலியோ அவங்க தானே மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்ணும். அவங்களுக்காக நான் சாப்பிட்றேன்னு சொல்ல முடியுமா? இல்லை அவங்களுக்கு போடக்கூடிய ஊசி ஐயோ அவனுக்கு வலிக்குமே அதுக்காக நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்க முடியுமா? யாருக்கு உடம்புக்கு பிரச்சனையோ அவங்க தான் மாத்திரையோ ஊசியோ எடுத்துக்கும்போது அந்த நோய் அப்படின்றது குணமாகும். அதே மாதிரி தான் பரிகாரமும். அதனால் கூடுமான வரைக்கும் யாருக்கு வந்து பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கோ அவங்களையே பரிகாரம் செய்ய சொல்லுங்கள், சரிங்களா? அந்த அளவில் இன்னைக்கு ஒரு நோய் தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப எளிமையானது. அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தயிர் சாதம். தயிர் சாதம் அப்படின்னும் பொழுது நம்ம வீட்டில் நம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு நமக்கு எப்படி பார்த்து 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 செய்வோமோ அதே மாதிரி தயிர் சாதம் அப்படின்றத நம்ம செஞ்சுக்கணும். இது தானம் கொடுக்கறது தானே, இது வெளியில் இருக்கிறவங்க சாப்பிட்றது தானே அப்படின்னு அலட்சியமாக செய்யக்கூடாது. நாம் செய்யக்கூடிய அந்த தானமாகவே இருந்தாலும் அதுவும் கூட ஒரு ஏழையினுடைய பசியை போக்க போகுது அப்படின்னும் பொழுது அதை சுவைப்பட நாம் செஞ்சு தரும்பொழுது அந்த சுவையும் சேரும் பொழுது அந்த நபர் அதை சாப்பிடும் பொழுது எவ்வளோ மனசார பாராட்டுவார் இல்லையா? அப்பா, இப்படி ஒரு சுவையில் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, மனசும் நிறைஞ்சிருச்சு வயிறும் நிறைஞ்சிருச்சு அப்படின்னும் பொழுது அத்தனை பலன்களும் நம்மை வந்து சேரும். அதனால ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தயிர் சாதம் அப்படின்றத உங்களால் முடிஞ்ச வரைக்கும் 3 பேருக்கோ 5 பேருக்கோ செஞ்சு தானமாக தரும்பொழுது வீட்டில் யாராக இருந்தாலும் அவர்களினுடைய நோய் அப்படின்றது வீரியம் குறையும். இது உண்மை. நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.